அபிராமி அந்தாதி பாடல் 6. Senniyadhu un pon thiruvadith thaamarai sindhaiyulle, manniyadhu un thiru mandhiram; sindhura vannap penne! munniyannin adiyaarudan koodi murai muraiye panniyadhu enrum undhan paramaagama paththadhiye. இதுக்கு பொருள் என்னன்னாக்க, செந்நிறம் அழகிய சிவந்த நிறம் பொருந்திய திருமேனியுடைய அபிராமி தாயே, உன்னுடைய பொலிவு மிக்க திருவடி தாமரைகளை என் தலைமேலே வைத்து வணங்குகிறேன். உன்னுடைய மூல மந்திரத்தை என் நெஞ்சுக்குள்ளே எப்பவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அது என் நெஞ்சிலேயே நிலை பெற்று விளங்குகிறது. உன்னையே மறவாது தொழும் அடியார்களுடன் சேர்ந்து ஆராய்ந்து எப்பொழுதும் எந்நேரமும் நான் பாராயணம் செய்தது உனது மேலான ஆகம நெறியேதான். இப்படி இருக்கும் பொழுது அபிராமி அன்னையோட அனுகிரகம் எனக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டும்படியான பாடல் தான் இது. இதற்கு நூல் பலன் என்ன சொல்லியிருக்குன்னா, மந்திர சித்திகளை பெறுவது அப்படின்னு. ஏன்னா இந்த பாடலை பாராயணம் செய்து வந்தால் இறைவியை நேரிட தரிசனம் செய்யலாம் என்றொரு கருத்தும் உண்டு. அதனால் இந்த பாடலை மிக முக்கியமான பாடலாக கருதி பாராயணம் செய்யும் வழக்கம் அடியவர்களுக்கு உள்ளது.